இன்னைக்கு இந்த பதிவில் தக்காளி செடியை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. மாடி தோட்டத்தில் ஒரு தொட்டியில் தானாக விதை விழுந்து இந்த தக்காளி செடி முளைச்சி வந்ததுங்க. சமையலுக்காக யூஸ் பண்ணுற காய்கறிகளை கழுவி அந்த தண்ணிகளை இந்த மாதிரி செடிங்களுக்கு ஊற்றும்பொழுது தக்காளி, பச்சை மிளகாய், கத்தரி இந்த மாதிரி செடியெல்லாம் தானாக விதை விழுந்து வளருங்க. நம்ம விதைகளை வாங்கி தொட்டிகளில் போட்டு செடி வளர்க்குறத விட இந்த மாதிரி தானாக விதை விழுந்து வர செடி எப்பவுமே நிறைய பலனை கொடுக்குங்க. இது என்னோட அனுபவத்தில் நடந்தது. நிறைய செடிகள் இந்த மாதிரி தான் நான் வளர்த்துருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரி இதெல்லாம் தானாக வளரும். இந்த தக்காளி செடியும் அப்படித்தான் 6 மாதத்துக்கு முன்னாடி தானாக வளர்ந்த செடி. இதில் நிறைய காய்களை பறித்து எடுத்தாச்சு. இன்னுமே அதில் காய்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. தக்காளி செடிகளில் நிறைய பூக்கள் வந்து காய்கள் வரணும்னா அதனுடைய தண்டு பகுதியில் கீழே முத்தி போன இலைகளை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுடணும். அதே மாதிரி காய்கள் வந்து காஞ்சு போயிருக்கும், அந்த கிளைகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சாய்ஞ்சு போயிருந்தால் அந்த செடியை நல்லா நிமித்தி ஒரு குச்சி வச்சு கட்டி விடுங்க. பழுத்த இலைகளையும் அப்பப்போ கட் பண்ணி விட்டு பராமரிச்சுட்டு வந்தாவே சீக்கிரமாகவே தக்காளி செடி ரொம்ப அருமையாக வளர்ந்து நிறைய காய்களை கொடுக்கும். இது இன்னொரு க்ரோ பேக்கில் இருக்கிற தக்காளி செடி. இதையும் பாருங்கள் எந்த அளவுக்கு மறுபடியும் காய்கள் வந்திருக்கு. அப்பப்போ தக்காளி செடிகளை நல்லா கிளறி விட்டு நிறைய தண்ணீர் ஊற்றுங்கள். வெயில் காலங்களிலும் இந்த மாதிரி நிறைய பழங்களை எடுக்கலாம். Thank you.